உலகத் தமிழ் மக்கள் உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். என்ன மீனராசி சகோதர சகோதரிகளே, மீன ராசியும் ஷேர் மார்க்கெட்டும் அப்படிங்கிற ஒரு தலைப்பில் உங்களுடைய ராசிக்கு அதிபதியாகிய குருவுக்கு சொந்தமானது இந்த பங்கு சந்தை. கண்டிப்பாக அதில் ஒரு தொடர்பு ஏற்படும். ஒன்றா நீங்கள் ட்ரேட் பண்ணுவீங்க, அல்லது எங்கேயாவது பணத்தை ஸ்பெகுலேஷன்ஸ், அதாவது இன்வெஸ்ட்மெண்ட் பிளான், மியூச்சுவல் ஃபண்ட் இதெல்லாம் பண்ணுவீங்க. இதில் மெயினாக தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயங்கள், இப்போதைக்கு உங்களுக்கு ஏழரை நாட்டு சனி, ஜென்ம சனி நடந்து கொண்டிருக்கிறது. அதிக ரிஸ்கை ஏற்படுத்தக்கூடிய இந்த ட்ரேடிங், அன்னன்னைக்கு பண்ணக்கூடிய swing trading, micro trading, intra ட்ரேடிங்லாம் நீங்களாக முடிவெடுக்கிறது. அதுக்காகத்தான் இப்போ ஒரு ஒருத்தர் போட்டிருந்தார், கடகராசிக்கும் ஷேர் மார்க்கெட்டுக்கு என்னையா சம்பந்தம், ஜோதிடத்தில் இதெல்லாம் இருக்கா அப்படின்னு. அவர் அறியாதவரை அவருக்கு தெரியவில்லை, அறிந்தவர் இப்போ நானே இருக்கேன். அப்போ என்னை பொறுத்தவரை மீனராசி தன் விஷயத்தில் குழப்பமான முடிவுகளை எடுக்கும். தன்னுடைய விஷயத்தில் ஒரு பொருள் வாங்க போகும்போது கூட இதை வாங்கலாமா, அதை வாங்கலாமா, இதை வாங்கலாமா, பல நேரங்களில் நமக்கு அனுபவங்கள் கை கொடுக்குது. இப்போ நம்ம இங்கேருந்து போகிறோம், ஒரு டிபார்ட்மெண்டல் ஸ்டோருக்கு போகிறோம் அப்படின்னா ஒரு ஹைப்பர் மார்ட் என்ன தேவையோ அந்த செக்ஷனுக்கு மட்டும் போகணும். மீனராசி அதை மட்டும் வாங்கிட்டு திரும்பி வந்துடணும். ஆக அந்த மாதிரி இதிலெல்லாம் மாற்றி அமைச்சு சிஸ்டத்தை வெற்றி அடைஞ்சிருக்கிறோம். அந்த வகையில் ஷேர் மார்க்கெட்டில் வந்து நாம் ஒரு கோல்டை வாங்கி வச்சிடணும். அந்த ஒரு கோல்டை வாங்கி வச்சிட்டிங்கன்னா அது பாட்டுக்கு விலை ஏற்றத்தின் காரணமாக உங்களுக்கு படிப்படியான வளர்ச்சியை கொடுக்கும். எது மாதிரி நீங்கள் போகக்கூடாது அப்படின்னா, இன்னைக்கு கால் பதித்து இன்னைக்கு மாலைக்குள் ஒரு ஐம்பதாயிரம் சம்பாதிக்கணுங்கிற எண்ணத்தில் நீங்களாக டிசைட் பண்ணி போனீங்கன்னா அந்த பதட்டம், ஏன்னா ஜலராசி இல்லையா, குழப்பம், குழப்பத்தில் எதை எடுக்கிறது எதை பிடிக்கிறதுன்னு தெரியாது. ஆக நான் உங்களுக்கு எந்த மாதிரியான இந்த துறையில் எதெல்லாம் செய்யலாம் எதெல்லாம் செய்யக்கூடாதுன்னு ஜாதகத்தை பார்த்து சொல்லக்கூடிய நான் நான் intraday பண்ண வேண்டியதானே, போக மாட்டேன். எனக்கு நேரம் கிடையாது, அது வேற விஷயம். அப்படி இந்த ஃபீல்டில் இல்லாமல் மீனம் உள்ளே போனோம்னாலும் இன்ட்ராடேல போனால் மாட்டிப்போம். அதனால் இந்த ஃபியூச்சர்ஸ் இதெல்லாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணணும், ஹேண்டில் வித் கேர். ஆக மீனம் பொறுத்தவரை நீங்கள் தொலைநோக்கு பார்வையுடன் ஒரு நல்ல ஒரு கோல்டு கமாடிட்டிஸ் உங்கள் ராசிக்கு நல்ல யோகத்தை தரக்கூடிய அந்த பொருள்களை வாங்கி வைக்கிறது. காப்பர், தங்கம், வெள்ளியை விட தங்கம் நல்லா பெஸ்ட்டாக இருக்கும். அதே மாதிரி ஈக்விட்டி ஷேர்ஸ், ஐபிஓ பங்குகளை வாங்கி வச்சுட்டு உட்காந்துக்கலாம். அவங்க பாட்டுக்கு அவங்க வளருவாங்க, நம்மளும் அதில் வளர்ந்துக்கலாம். பூவோட சேர்ந்த நாரும் மணக்கும் என்பார்கள். அது மாதிரி நம்ம படிப்படியான வெற்றிகளை அதில் அவங்க பெறும்போது நம்மளும் பெறலாம். வேற நீங்கள் ஷேர் மார்க்கெட் உங்களுக்கு எப்படி சம்பந்தமாகும்? நீங்கள் கிளாஸ் எடுக்கலாம், நீங்களே வந்து அட்வைசராக இருக்கலாம், அனலிட்டிக்ஸ், போர்ட்ஃபோலியோ மேனேஜ்மெண்ட். ஏன்னா உங்களிடம் பெருசாக பேராசைகள் இருக்காது. அதே நேரத்தில் ஒரே நாளில் ட்ரேட் பண்ணணும் அப்படின்னு படபடன்னு போகக்கூடிய ஒரு சூழல் இருந்தீங்கன்னா ஏமாந்துருவீங்க. அதே மாதிரி சந்திரன் சந்திரன் வந்து கெடக்கூடாது. இப்போது பூரட்டாதி குருவோட நட்சத்திரம், அழகாக நீங்கள் என்ன செய்யலாம், ஒரு தங்கம் கோல்டை வாங்கி வச்சுக்கலாம், மியூச்சுவல் ஃபண்டுக்கு போகலாம், தொலைநோக்கு பார்வையோடு வாங்கி போடலாம். அடுத்தது உத்திரட்டாதி நட்சத்திரம் சனி, ஒரு பங்குகளை வாங்கி வைத்துக் கொள்ளலாம். சனிங்கிறது தொலைநோக்கு பார்வை. ஐபிஓ ஏதாவது வந்து இப்போ வெளியிடுறாங்கன்னா அதை போய் வாங்கி வச்சுட்டு உட்காந்துக்கலாம். இப்போ என்னை பொறுத்த வரைக்கும் உத்திரட்டாதி நான் அதான் அந்த நான் நினைச்சால் அப்படி தான் செய்வேன். இந்த டெய்லி உட்காந்து காலிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் பார்க்கணுன்னா சிரமம். அடுத்தது ரேவதி புதன், இது ஷேர் மார்க்கெட்டுக்கே உண்டான ராஜ தந்திரங்களை கண்டு பிடிக்கக்கூடியது. நல்ல ட்ரேடர்ஸ், அற்புதமான ட்ரேடர். இவரெல்லாம் போர்ட்ஃபோலியோவாக இருக்கலாம். ரேவதி நட்சத்திரம் இவரெல்லாம் நல்ல பொருளாதாரம் பற்றி அறிந்தவர், புரிந்தவராக இருப்பார். அதே நேரத்தில் சந்திரன் எங்க இப்ப விருச்சிக லக்கணம், சந்திரன் பிளஸ் மாந்தி, ஒரு வாடிக்கையாளர் கோயம்புத்தூர்ல இருந்து அவர் பார்த்தீங்கன்னா அஞ்சல சந்திரன் வந்து கிட்டத்தட்ட இந்த ஸ்விங் ட்ரேடிங்ல வந்து ஒரு அறுபது லட்சம் ரூபாய் இழந்தவர். இவருடைய அற்புதமான ஃபீல்டு விருச்சிக லக்கணத்துக்கு லக்னாதிபதியினுடைய ஃபீல்டு, அவர் சிவில் இன்ஜினியர், நல்லா போயிட்டு இருக்கு. சரி நம்ம இப்படி இந்த ஷேர்ல போய் ஏதாவது பண்ணலாமேன்ட்டு போனவர் அழகா ஐந்தாம் இடத்தில் சந்திரன் இருந்தால் என்ன செய்யும், ஐந்தில் குரு இருந்தால் எப்படி இருக்கும், ஐந்தில் சந்திரன் இருந்தால் எப்படி இருக்கும்லாம் வீடியோ போட்டிருக்கேன், பழைய வீடியோ. ஐந்தில் சந்திரன் இருந்தால் குழப்பம், முடிவெடுக்க முடியாது, ஒரு தெளிவற்ற சிந்தனை. வளர்பிறை சந்திரன சந்திரனாக இருந்தால் ஓரளவுக்கு பரவாயில்ல, தேய்பிறையா இருந்தால் என்ன பிரச்சனை. ஆக இந்த இந்த மாதிரி அமைப்பில் அவர் என்ன பண்றாரு, ட்ரேடிங் பண்ணி ஐம்பது அறுபது லட்ச ரூபாய் லாஸ் பண்றாரு. இதெல்லாம் தான் நான் வீடியோ போட்டதுக்கு அப்புறம் அதை பார்த்துட்டு வந்த நேயர்களுடைய ஜாதகம் இதெல்லாம்.
ஆக இன்னும் புற்றீசல் மாதிரி எவ்வளோ விஷயங்கள் இருக்கு. கற்றது கைமண் அளவு, கல்லாதது கடல் அளவு இருக்கு. அப்ப இந்த ஜோதிடம் என்பது அழகா உங்களுக்கு இப்போ ஒருத்தர் இதை பார்த்தேன், அவரதை வந்து கண்டிப்பா போடுவேன். போர்ட்ஃபோலியோ மேனேஜ்மெண்ட் அழகா பண்றார். பத்து பைசா கூட அவர் இன்வெஸ்ட் கிடையாது. இப்போ இந்த கேப்ல அவருடைய ஜாதகம் பார்க்குறேன். கன்னி லக்கணம், கன்னி ராசி, லக்கணத்துக்கு பத்தில் குரு. அழகா வந்துட்டு பிரதியாருடைய பணத்தை வாங்கி ட்ரேட் பண்ணி கொடுத்து அதுல அவரும் லாபம் அடைகிறார். அந்த மாதிரி ராசி தான் மீனம். அதை விடுத்து மீனம், கன்னி, மிதுனம், தனுசு இவங்கெல்லாம் போர்ட்ஃபோலியோ அட்வைசர்ஸ். ஆக இந்த மாதிரி சூழலில் வந்து இந்த மீனராசி பொறுத்த வரைக்கும் ஏழரை சனியில் ஜென்ம சனி வந்து கடந்த ரெண்டரை வருஷத்துல எவ்வளோ நஷ்டங்கள் ஏற்பட்டிருக்கும். நானே சொல்கிறேன், ஒரு இஎம்ஐ கட்டணும் அப்படி போங்க, அதுக்கு என்ன தேவை, ஒரு நாளைக்கு எவ்வளவு, அது மாதிரி டார்கெட் நிர்ணயம் பண்ணி அதுலேருந்து வெளியில் ஒடியாந்துருங்க. அதை விடுத்து நம்ம உள்ள என்ன இன்டெப்த்தாக போனோம்னா மீனம் பொறுத்த வரைக்கும் அடுத்தவங்களுக்கு அட்வைசர், தனக்கு அல்ல. தன்னைத்தானே அது என்ன செய்யும், முடிவெடுக்க முடியாமல் இந்த intraday, இந்த மைக்ரோ ட்ரேடிங், அந்த ஸ்விங், இதிலெல்லாம் ஏமாந்துடும். ஏன்னா அதை நீங்கள் தான் முடிவெடுக்கிறீங்க. எனக்கு இது ஏறும், இது இறங்கும், ஏறும். இந்த ராசிக்காரர்கள் இந்த மாதிரியான ட்ரேடிங்க்கு எந்த அளவுக்கு உகந்தவர்கள் அப்படிங்கும்போது லாங் டைம் அதுக்கு உகந்தவர்கள். லாங் டைமில் நல்ல மியூச்சுவல் ஃபண்ட், அதே மாதிரி ஈக்விட்டிஸ் இது மாதிரி வாங்கி வைக்கணும். கோல்டை வாங்கி ஸ்டாக் பண்ணி வைக்கலாம். ஆக ஒரு நிகழ்ச்சியாகப்பட்டது நமக்கு வந்து ஒரு ஆசையை தூண்டுவதாக இருக்கக்கூடாது. ஜோதிடத்தில் கோடி கோடியாக இவங்களுக்கு வரப்போகுது ஷேர் மார்க்கெட்டில் வீடியோ போட்டால் உடனே அது லட்சக்கணக்கான பேர் பார்க்கும் பொழுது ஒரு உங்களுக்கு அந்த மாதிரி இல்லை, லாஜிக் இருக்கணும். உங்களுடைய லக்கணத்துக்கு லக்கணம் சுத்தமாக இருக்கணும். லக்கணத்தில் எந்த கோளுமே இருக்கக்கூடாது. உதாரணத்துக்கு இப்போ ரெண்டாம் இடம், இதுதான் இன்வெஸ்ட்மெண்ட். இந்த ரெண்டாம் இடம் வந்து ட்ரேடிங் பண்ணுறது, இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது, இது உங்களுக்கு நல்லா இருக்கணும். இந்த ரெண்டு கூடையவன் குரு இந்த இடத்துல கெடுறாரு. இந்த எட்டு கூடையவன் புதன் இந்த இடத்துல இருக்கிறாரு. ரெண்டு எட்டு பரிவர்த்தனை ஆயிருக்கு. இவர் வந்து ஒரு மீன ராசிக்காரர். இவர் ட்ரேடிங் பண்ணலாமா? பண்ணக்கூடாது. ஏன்னா தடுமாறிடுவார். ரெண்டு எட்டு. அதே மாதிரி லக்கணத்துக்கு ஐந்தாம் பாவாதிபதி நல்லா இருக்கணும். அதான் வியூகம். ஐந்து தான் வியூகம் வகுக்கிறது. உங்களுக்கு வந்து யூகத்தினுடைய அடிப்படையில் அமையக்கூடிய துறை பங்கு சந்தை. இந்த ஐந்து கூடையவனும் எட்டாம் இடத்துக்கு போய் மறைஞ்சிருச்சு. அப்ப நம்ம நினைக்கிறது ஒண்ணு, நடக்கிறது ஒன்றாக இருக்கும். புரியுதுங்களா? அடுத்தது ஒன்பது, இதுதான் ஒன்பதாம் பாவம். இந்த ஒன்பதாம் இடம்ங்கிறது அதிர்ஷ்டம். இந்த ஒன்பதாம் பாவாதிபதி உதாரணத்துக்கு இதுல இருக்கு, இது நல்லா இருக்கு, நல்ல அமைப்பு. இதே ஒன்பது கூடையவன் இந்த இடத்துல சந்திரன் இருந்தா நமக்கு லக்கு என்பது இல்லை, குறையுது. அதே மாதிரி பதினொன்று குடையவன் லாபம். இந்த புதன் இந்த இடத்துல உச்சம் பெற்று விட்டால் கண்டிப்பாக பங்கு சந்தையில நல்ல மேன்மை. அதே வந்து லாபம் விரயத்துக்கு வந்துருச்சுன்னா அவங்க தான் அவங்க வந்து ஒரு ஆறு மாதம் போவாங்க, வெளியே அதுல இருந்து ட்ராவல் பண்ணுவாங்க, ஒரு ரெண்டு மூணு லட்சம் சம்பாதிப்பாங்க. அப்புறம் ஒரு நாலு நாலஞ்சு லட்ச ரூபா உள்ளே போடுவாங்க. கடைசியில் ஆறு மாதம் கழித்து வெளியில் வரும்பொழுது டோட்டலாக ஒரு மூணு லட்ச ரூபா லாஸ்ன்னு கணக்கு காட்டுவாங்க. ஆக உங்களுடைய ராசிக்கு என்ன மாதிரி ஒட்டும் இந்த உலகத்தில் அப்படின்னு இருக்கு ஜோதிட சாஸ்திரத்தில். மிக தெளிவாக நீங்கள் என்ன செய்யணும், ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பிளானுக்கு போங்க. நல்ல ஒரு போர்ட்ஃபோலியோ அட்வைசரை பார்த்து அவர்கிட்ட பொறுப்பு ஒப்படைச்சிருங்க. அவர் அழகாக உங்களுக்கு வந்து உங்கள் மாத தேவைகளை சொல்லுங்க. அந்த தேவையை பூர்த்தி பண்ணி கொடுக்கக்கூடிய அளவுக்கு உண்டான கெப்பாசிட்டி உள்ள மனிதர்களை பாருங்க. இவருக்கு சொன்ன மனைவி பேரில் கூட நீங்கள் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி செஞ்சிருக்கலாம்னு. விருச்சிக லக்கணம், மீனராசி, அஞ்சுல சந்திரன் போட்டது எடுத்துடலாம் எடுத்துடலாம் எடுத்துடலாம்னு ஒரு வியாதி மாதிரி ஆயிடுச்சிங்க சார். intraday பண்ணி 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 பத்து லட்சம், அப்புறம் இருபது, முப்பது, நாற்பது, ஐம்பது, கடனை வாங்கி பண்ணி அறுபது லட்சம். இது மாதிரி உள்ளவர்கள் தயவுசெய்து நீங்கள் உள்ளே போகும்பொழுது உங்களுக்கு தெரிந்த அந்த அஸ்ட்ராலஜர், அந்த ஸ்டாக் மார்க்கெட் பற்றி தெரிஞ்சவர்கிட்ட போய் பாருங்க. இல்லையா எங்கிட்ட ஒரு அப்பாயின்மெண்ட் எடுங்க. ஏன்னா கண் கெட்ட பிறகு சூரிய நமஸ்காரம் ஆகாது. முதலீடு போடுறதுக்கு முன்னாடி போடணும். ஆற்றுல போட்டாலும் அளந்து போடணும். எதில் போடுறது, intraday பண்ணுறதா, மைக்ரோ ட்ரேடிங் பண்ணி டப்புன்னு நான் வெளில வந்துடுவேன் சார், அதுக்கெல்லாம் டேலண்ட் நிறைய வேணும். மீனராசி ஸ்லோ மூவிங், அவ்வளோ அவ்வளோ சீக்கிரம்லாம் நம்மளால் ஓட முடியாது. அப்போ லாங் டைமுக்கு போகணும். இதெல்லாம் தெரிஞ்சுக்கங்க. நிகழ்ச்சி பயனுள்ளதாக இருந்தால் பகிருங்கள், மேலான கருத்துக்களை எழுதுங்கள். ஜோதிட சாஸ்திரத்தில் பங்கு சந்தையினுடைய ஒரு பங்குன்னு நான் விரைவில் என்னுடைய அனுபவங்களை புஸ்தகமாக போடுவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. அந்த இறைவனுடைய அனுகிரகம் இருந்தால் வருங்கால சந்ததிகளுக்கு நல்ல ஒரு வழிகாட்டியாக அமையும் என்று எண்ணுகிறேன். என்று உங்கள் ஜோதிட வாழ்வியல் ஆலோசகராக இன்னொரு நிகழ்ச்சியில் நான் மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.